எல்லோருக்கும் வணக்கம். இந்த கதை வந்து சீதா தேவியும் அனுசூயா தேவிக்கும் நடந்த ஒரு கதை, ராமாயணத்தில் வர கதை. ஒரு சமயம் சீதா தேவியை வந்து கடத்திட்டு போகிறாங்க, ராவணன் வந்து கடத்திட்டு போகிறாங்க மாய வேஷத்தில் வந்து காட்டில் இருக்கும்போது. அப்போது அத்திரி மகரிஷி, அந்த அத்திரி மகரிஷியோட ஒய்ஃப் பேர் தான் அனுசுயா தேவி. அனுசுயா தேவிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் சீதா தேவியை, சீதா மாதாவை. அப்போ அத்திரி மகரிஷியோட ஆசிரமத்திலேருந்து க போகிறப்ப அனுசுயா தேவி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய நகைகள், நிறைய நகைகள் வந்து சீதாதேவிக்கு கொடுத்து போட சொல்லுவாங்க. சீதாதேவி வந்து அங்கிருந்து காட்டுக்கு தசரத மகாராஜா கிட்டேருந்து வரும்போது தன்னுடைய நகைகள் எல்லாமே கழட்டி வச்சுட்டு தான் வருவாங்க. எல்லாமே அங்கேயே விட்டுட்டு தான் வருவாங்க. இங்கே வந்து தான் அனுசுயா தேவி கிட்டேருந்து தான் நகை கொடுப்பாங்க. அப்போது இவங்க கேட்குறாங்க, எதுக்கு எனக்கு இதெல்லாம், எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை உனக்கு தேவைப்படும் அப்படின்னு அனுசுயா தேவி சொல்கிறாங்க. அது பின்னாடி வரப்போகிறது அவங்களுக்கு தெரிஞ்சு சொல்கிறாங்களான்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த மாயமான் வேஷத்தில் வந்து நம்ம ராவணன் வந்து சீதாவை வந்து கடத்திட்டு போகிறாங்க. ஆகாய மார்க்கமாக கடத்திட்டு போகிறாரு. அப்போது இந்த நம்ம சீதாதேவி என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப கிளவராக ஒவ்வொரு நகையாக, தான் போட்டிருந்த ஒவ்வொரு நகையாக, கழுத்தில் இருக்கிறது, கையில் இருக்கிறது, அந்த மாதிரி ஒவ்வொன்றா அந்த காடு ஃபுல்லாக ஒவ்வொன்றா வீசி வீசிட்டு போகிறாங்க. அதாவது தான் வந்த வழியை, இந்த வழி தான் போனேன் அப்படிங்கிறது அந்த காட்டில் வர்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒவ்வொன்றா அந்த ஜுவல்ஸ் ஃபுல்லாக போட்டு போகிறாங்க காட்டில். அப்போது இது வந்து ராவணனுக்கு தெரியல. ராவணனுக்கு தெரியாமல் சீதாதேவி போடுறாங்க. அதுக்கப்புறம் சீதாதேவி அப்போ தான் யோசிக்கிறாங்க, அன் அனுசூயா அம்மா வந்து நமக்கு கு இந்த ந ஜுவல்ஸ் கொடுத்தது எவ்வளோ நல்லதாக போச்சு, நம்ம வந்து இப்படி போட்டது, ஏன்னா பின்னாடி இதை பார்த்து நம்மளை வந்து காப்பாற்றுறதுக்கு கண்டிப்பாக ஸ்ரீராமர் வருவார் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணத்தில், நல்ல ஒரு நம்பிக்கையில் அவங்க அப்படி பொண்ண பண்ணினது தான் கரெக்டான ஒரு முடிவாக இருந்தது. அந்த கதை நமக்கே தெரியும் தானே. இந்த சீதாதேவியை கடத்திட்டு போன பாதையை இந்த ஜுவல்ஸ் வச்சு தான் ஸ்ரீராமர் கண்டுபிடிக்கிறார். அதுக்கப்புறம் அந்த ராவணன் கோட்டையில் சீதாதேவி இருக்கிறது கண்டுபிடிக்கிறதும் இந்த ஜுவல்ஸ் மூலமாக தான். ஸோ அனுசூயா தேவி கொடுத்த அந்த நகை தான் சீதாதேவிக்கு அந்த காலத்தில் உதவியாக இருந்தது. ஓ எந்த ஒரு ஆக்ஷனுமே, எந்த ஒரு செயலுமே பின்னாடி வர நம்மளுடைய நல்லதுக்காக தான் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சு நம்ம நடந்துக்கிட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ராமாயணத்தில் வந்த ஒரு சின்ன பார்ட். இதே மாதிரி தான் தினமும் ஒரு சின்ன சின்ன பார்ட் எடுத்து கதையாக போடலான்னு நினைக்கிறேங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Okay, thank you.